எங்கள் விவாகரத்துக்கு எந்தவிதமான வெளியாட்களும் காரணமில்லை. நானும் ஜிவி பிரகாஷும் கடந்த இருபத்தி நாலு ஆண்டுகளாக நண்பர்களாக இருந்து வருகிறோம். இனிமேலும் எங்களின் இந்த நட்பு தொடரும். உருக்கமான கடிதத்தை வெளியிட்ட சைந்தவி. சைந்தவியின் கடிதத்தை நெகிழ்ச்சியோடு பகிர்ந்த ஜிவி பிரகாஷ். ஒரு பொண்ணு ஒருத்தரை ஸ்கூல் டைம்லேருந்தே பதிமூணு வருஷமாக லவ் பண்ணியிருக்காங்க. லவ்வை சொன்ன அதே நாளில் திருமணம் முடித்து அவர் கூட பத்து வருஷம் சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க. மொத்தத்தில் இருபத்தி மூணு வருஷ இந்த காதல் வாழ்க்கையில் எங்களுக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும்தான் இருக்குது, நாங்கள் ரெண்டு பேருமே பரஸ்பரமாக பிரிகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சைந்தவி தரப்புலேருந்து ஒரு கடிதம் வெளியாகியிருக்கு. அதை ஜிவி பிரகாஷ் ஷேர் பண்ணியிருக்காரு. ஆனால் சோஷியல் மீடியாவில் எல்லாருமே ஜிவி பிரகாஷை தான் பாயிண்ட் அவுட் பண்ணுறாங்க. ஏன்னா அவர் நடிப்புக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு நிலவி இப்போ டைவர்ஸ் வரைக்கும் வந்து நிற்கிது. ஆனால் அந்த பொண்ணு இருபத்தி மூணு வருஷமாக அவரை லவ் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு சைந்தவிக்கு சாதகமாகவும் ஜிவி பிரகாஷை விமர்சனம் பண்ணியும் கருத்துக்களை வெளியிடுறாங்க. இதற்கு ஜிவி பிரகாஷ் என்ன ரியாக்ட் பண்ணியிருக்காருன்னா, தமிழருக்குன்னு ஒரு மாண்பு இருக்குது, அதை ஏன் நீங்கள் மீறுறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.